வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நமது Ramachandran Durga N YouTube channel subscribe பண்ணிக்கோங்க, பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.
நம. ஹரி ஓம் ஸ்ரீ மகாகணாதிபதியே நம. அனைவருக்கும் முதற்கண் கோடான கோடி நமஸ்காரங்கள், வணக்கங்கள், வந்தனங்கள். அனைவருக்கும் அன்பு கலந்த இனிய ஆசீர்வாதங்கள். நமது Ramachandran Durga N என்ற யூடியூப் சேனலிலே தனுர் மாதம் மார்கழி மாதம் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமானவருடைய திருவெம்பாவை பதிகமானது அன்றன்றைய தினத்திற்கு இருக்கக்கூடிய பதிகத்தை நமது சேனலில் முதல் தினமே பதிவிடப்பட்டு வருகின்றோம். காரணம் என்னவென்றால், தாங்கள் அனைவரும் அன்றைய தினம் தங்களது கிரகத்திலே இல்லங்களிலே இந்த பதிகத்தை ஒலிக்க வைத்து தாங்களும் தங்களது குடும்பத்தை சார்ந்தவர்களும் சாட்சாத் ஸ்ரீ நடராஜ பெருமான் ஸ்ரீ Maanikkavasagar பெருமானுடைய பரிபூர்ண கிருபா கடாட்சத்தையும் பரிபூர்ண ஆசியும் பெற்று மிக மிக க்ஷேமமாக இருப்பீர்கள் என்ற ஒரே உள்நோக்கத்துடன் பதிவிடப்பட்டு வருகின்றோம். இன்றைய தினம் தனுர் மாதம் மார்கழி மாதம் 13ஆம் நாள் ஸ்ரீ மாணிக்கவாசக பெருமானருடைய திருவெம்பாவை பதிகம் 13. பைங்குவளை கார்மலரால் செங்கமல பைம்போதால் அங்கங்கூறு கிணத்தால் பின்னும் மரவத்தால் தங்கள் மலங்கழுவு வார் வந்து சார்தலினால் எங்கள் பிராட்டியும் எங்கோனும் போன்றிசைந்த பொங்குமாடுவீர் புகா பாய்ந்து பாய்ந்து நம் சங்கன் சிலம்ப சிலம்பு கலந்தார்ப்ப கொங்கைகள் பொங்க குடையும் புனல் பொங்க பங்கைய பூம்புனல் பாய்ந்தாடலோரிம் பாவாய். இந்த பாடலுடைய பொருளானது கரிய குவளை மலர்களாலும் செந்தாமரை மலர்களாலும் பொய்கை நிரம்பி இருக்கின்றது. இது உமையம்மையின் சியாமள நிறத்தையும் சிவனின் சிவந்த நிறத்தையும் குறிக்கிறது. குவளை மலர்கள் அம்மையின் திருவிழிகளையும் தாமரை மலர்கள் சிவனின் திருவிழிகளையும் குறிப்பதாகவும் கொண்டுள்ளது. பொய்கையில் ஆங்காங்கு நாரை முதலான நீர்ப்பறவைகள் சத்தமிடுகின்றன. நீராடுவோர் நீராடும் போது ஏற்படும் ஒலி, அவர்கள் அணிந்துள்ள ஆபரணங்கள் ஏற்படுத்தும் ஒலி, ஐந்தெழுத்தை உச்சரிக்கும் போது ஏற்படக்கூடிய ஒலி, இவ்வாறாக மேலும் மேலும் எழும்பும் ஒலி அசைகளாலும் நிரம்பி இருக்கின்றது இந்த பொய்கையானது. சுபம் அஸ்து.